ஒரு இடத்துல இருக்கு.
என்னது சங்கமுத்திரையா?
சங்கமுத்திரை. ஆனால் இவர் வந்து தவறுந்த இடம் வந்து இது நமக்கு வந்தவங்க மேலும் மேலும் வரத்தான் செய்தாங்க. அவ்வளோ புண்ணியமான இடமாங்க அகஸ்தியார் கூட. ம் மற்றுள்ள சாமி வரைக்கும் போகிறாங்க. அகஸ்தியார் கூடத்துக்கு வந்து வந்து போய் இருக்கவங்க மறுபடியும் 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 இந்த கோயிலுக்கு வராங்க.
நான் நான் சொல்றேன், அதை சொல்லுங்க. இன்னும் கொஞ்ச நேரம்
இங்க புலி வகை அதிகம், கரடி, காட்டெருமை, ஆனை.
அது அவர் சொல்லக்கூடாது.
கொஞ்சம் நேரம் கழிஞ்சாச்சுன்னா ஒற்றைக்கெல்லாம் யாத்திரை செய்யக்கூடாது. வீடு வேணும். பின்ன கொஞ்சம் மஞ்சு டப்பு டப்புன்னு ஒரு மினிட்டுக்கு ஒருக்கா ஒரு அரை மணிக்கு இருக்கு. இன்னைக்கு ஆனால் மஞ்சு இல்லை. அதனால மேகம் வந்து டக்கு டக்கு டக்கா.
பனி இல்லாதனால இன்னைக்கு நம்ம நேரமாக வந்துட்டுங்க.
இல்லாத விட்டு மேகம் இல்லை. இல்லைன்னா ப- ம- மேகம் மூடிடும். மேகம் மூடுற ஒரு ஆளுக்கு நிற்கிறது ஒரு ஆளுக்கு தெரியாது.
தெரியாது.
அவ்வளோ ஆபத்தான இடம் இது. ம். நம்ம சபரிமலைக்கு போகும்போது கூட அதுக்கு பாதுகாப்பெல்லாம் ரொம்ப இருக்கு. இங்கே ரொம்ப ஆபத்தான இருக்கு. கேடுக்கு ஒரு இதாக உண்டு சப்போர்ட்டு. மற்ற விதமான எந்த இதுவும் இல்லை எங்களுக்கு. அப்படி பாதுகாக்கிறது தோக்கோ வெடியோ.
இந்த சங்கமுத்திரை வந்து என்னது, கேரளாவா?
இது சங்கமுத்திரம் வந்து கேரளா பகுதி, தமிழ்நாடு பகுதி அகர்த்தி அங்கே கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த அகர்த்தி நம்ம போறது என்ன இப்ப இதுக்கு
இங்கே பொங்கல் பாறைன்ற இடம்.
இதுதான் பொங்கால பாறை.
பொங்கல் பாறை.
இதான் இதானா இதானா?
கேரளா.
இந்த இடம் வந்தா பண்டு காலத்துல இந்த ஃபாரஸ்ட் இது விடுறதுக்கு முன்ன சொந்தமாட்ட ஆளு வந்துட்டு இருக்க சமயம் இங்க பொங்கால வச்சு நிவேதனை வச்சு பொங்கால வச்சு இந்த- இந்த பொங்கால எடுத்து பொங்கல் பா-
தமிழ்நாடு கேரளா பார்டர். இதான் பொங்க பாறையா? பொங்கல் பாறை.
இந்த பக்கம் வந்தாலும் இது கேரளா.
இங்க இருந்து எடுத்தாங்க, மலையில கொண்டு போய் சாமி கொண்டு நிவேதிப்பாங்க.
நைவேத்தியம்.
இங்க பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க அங்க.
நிவேத்தியம் பண்ண அது கொண்டாங்க. இந்த இடத்துக்கு பேர் வந்து பொங்கால் பாறைன்னு வச்சிருக்கு.
கொஞ்சம் வலிச்சு விடுங்க.
ம், பொங்கா பாறை.
சங்கமித்ரா.
பொங்கிக்கிட்டு இருந்தாங்க வந்து பொங்கல் பாறை.
பொங்கல் பாறை.
இப்போ அதுக்கு பேரு பொங்கல் பாறை.
பொங்கல் பாறை தான்.
இப்போ நம்ம ஃபாரஸ்ட் ஏற்றெடுத்த பிறகு இதெல்லாம் நிறுத்தியாச்சு.
பொங்கல் வைக்க விடுறதில்ல.
விடுறதில்லை.
விடுறதில்ல. ஒன்லி ட்ரெக்கிங் மட்டும்.
ட்ரக்கிங் மாத்திரம்.
மாத்திரம்.
சாமி கும்பிட முடியாது.
இப்போ அகஸ்தியரே நம்ம அபிஷேகமோ இல்லை த எதுவும் பண்ண முடியாது.
அந்த எதை அந்த இதெல்லாம் இப்போ இந்த ரெண்டு வருஷமாட்டு இல்லை.
இப்போ பூஜை பொருட்கள் எதுவும் கொண்டு செல்ல அனுமதி இல்லை.
இந்தாட்ட வா மாமா.
அனுமதியே இல்லை. திரி கத்திக்க கூடாது, ஒன்றும் செய்ய.
இந்தாட்டு.
ட்ரக்கிங் மாத்திரம் போயிடணும்.
Only trekking.
Trekking. ஆனா நம்ம தமிழ்நாட்டு ஆளுவ வந்தது ட்ரக்கிங் ஆட்டம் இல்லை.
ஒன்லி ஆன்மீகம்.
ஆன்மீகத்துக்கு தான் வராங்க.
ஆன்மீகம். என்ன என்ன
நம்ம ஆளு யாரும் வரதெல்லாம் ஆன்மீகம் தான். இப்ப நீங்க வந்திருக்க யாராவது ட்ரக்கிங் வந்திருக்கீங்களா?
இல்லை.
No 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 no, அகஸ்தியரே
Agasthiyar
அகஸ்தியாரை பார்க்க தான் வந்திருக்கு.
பார்க்காம தான் வந்திருக்குங்க.
அகஸ்தியரை தரிசிக்க
சர்க்கார் சொல்லுது எப்படி தெரியுமா?
ஆ
அது ட்ரக்கிங் தான்.
ட்ரெக்கிங்.
உங்க பாசிலே அடிச்சிருக்க ட்ரக்கிங்.
ட்ரெக்கிங்.
சாமி கும்பிடக்கு இல்லை.
இல்லை.
ஆனா நம்ம ஆளு வர்றது இல்ல சாமி கும்பிடுறது.
தமிழ்நாட்டிலேருந்து வர எல்லாருமே வந்து சாமி கும்பிட
தமிழ்நாட்டுல இருந்து வர நூறு சதமான ஆளு
ஆள் ஆன்மீகம்.
இந்த ஆன்மீக பயணத்துக்காக.
தமிழ்நாட்டு வர அவ்வளவு வர சாமி.
இல்லையே, நாங்க அதுக்கு வரலையே.
அப்படியா? அப்போ ஆ, இது எது தெரியுமா?
நாங்க ட்ரெக்கிங் மோட்டிவ்ல தானே வந்தோம்.
இதை இப்போ சொன்னாங்கல்ல, இப்போ சொன்னாங்கல்ல, இதுதான் ட்ரெக்கிங்.
கேரளா பார்டர். இது வந்து யதார்த்தத்துக்கு பொண்ணு வந்து கேரளா பார்டரு.
இவங்க இவ கேரளா.
கேரளா பார்டரு.
இவங்க.
கேரளா வர்றது அவ்வளவு ட்ரக்கிங்
இவங்க கேரளாவிலிருந்து வரவங்க எல்லாம் ட்ரெக்கிங், தமிழ்நாட்டிலிருந்து வரவங்க எல்லாம் ஆன்மீக பயணம்.
தமிழ்நாடு
உண்மையிலே ட்ரக்கிங் தான் வரும்.
ரெண்டுமே மிக்சடு தான்.
ஆன்மீக பயணம்.
பாக்கி நம்ம அளவெல்லாம் வர தமிழ் சாமி கும்பிடு.
நாங்கள் வெள்ளிங்கிரி, சதுரகிரி, பருவதமலை,
ஆனா எந்த மலைக்கு ஏறினாலும் சொல்லுதாங்க, நாங்க வெள்ளையகிரிக்கு ஏறிக்கோம், சிம்பிளா ஏறிட்டோம், சவர சவரிகிரிக்கு ஏறி இருக்கோம், நாங்க சிம்பிளா ஏறிட்டோம்.
ம் ஆ பருவதமலை, சதுரகிரி, கொண்டரங்கி, ம்
ஆனா பொதிகை மலைக்கு ஏறும் போது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஆ
நீங்க எந்த ஏறம் வந்தாலும்
அப்படியா?
ம் இங்கே சங்கமித்ரா போட்டிருக்கு பாருங்க.
உண்மையிலே கஷ்டம் தான். நீங்க இவ்வளவு நேரம் வந்திருக்கீங்களா?
எங்களை எல்லாம் வெள்ளிங்கிரி விட மாட்டாங்க.
சங்க முத்திரை, சங்கு முத்திரை,
சங்கமித்திரை, சங்கமுத்திரை.
என்ன
சங்கு,
லேடிஸ் அலௌட் இல்ல.
அலோட் இல்லையா?
அதாவது இது வந்து சங்கு முத்திரை. அதனாலதான் அந்த மலையினுடைய பெயர் வந்து பொங்கல் பாறை.
இல்லை இல்லை ஓரத்தில் மாமா தெரியல
உங்களை என்னைக்கு தொட்டு விட்டது?
போனால
தெரியல.
கேரள சர்க்கார் சபரிமலைக்கு என்னைக்கு ஆளை விட்டாங்களோ பொம்பளைய விட்டதுல அதுக்கு பிறகுதான்.
சங்கு முத்திரை என்ற இடம் இது பொங்கல் பாறை.
அண்ணா அதுல பிடிங்க, அண்ணா அதுல பிடிங்க, அதுல உள்ள சொன்ன இருக்கு, அதுல எடுங்க.
அங்க வர்றது இல்லையா?
அந்த பாறைக்கு உள்ள சொன்ன இருக்கு.
இங்க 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 ஒரு சொன்ன இருக்கு.
இதுதான் கடைசியான தண்ணி. இதுக்கப்புறம் தண்ணி கிடைக்காது.
தண்ணி இதுக்கு மேல தண்ணி இல்லை,
இதுக்கு மேல தண்ணி கிடைக்குங்களா?
இங்க பிடிச்சாவா
கொஞ்சம் குடிச்சிட்டு குடிச்சிட்டு
தண்ணி எல்லாம் எடுத்துக்கிடுங்க. இதுக்கு மேல தண்ணி இருக்காது, தண்ணி எடுத்துட்டு குடிச்சுக்கிடுங்க.
சங்கமுத்து முத்திரை பாருங்க.
தர நம்மளா வெள்ளாக்க எடுத்தோம் நமக்கு எடுத்தா.
சேட்டா, உங்களை பிடிக்கதான் நாங்க வேகமா வந்தோம். உங்க ஸ்டோரிஸ் கேட்டு வாக் செய்தா it is easy.
ஐயோ சும்மா என்னத்தையா ஏதோ சொல்லி சொல்லி ஆளோட வேலையை ஏத்தி சிம்பிளா அப்படி கொண்டுட்டு வரோம் நம்ம வேலையா தானே.
இதில் ஒரு பாட்டு பாடலாம். இது இது தமிழ்நாடு, இது கேரளா.
Correct. அதுதான் உங்களை பிடிக்கணும்னே நாங்க வேகமா வந்தோம்.
இது பொங்கல் பாறை.
எங்க ஆளு கேரளா ஆளு நேரத்தை வச்சாரு.
இங்க வந்து பொங்க இந்த
எனக்கு டீம் நாலு
ஆ,
சீசன் டைம்ல வந்து கேரளாவிலேருந்து வரவங்க பொங்கல் வைப்பாங்க.
நாலு பாஸு, யாரையும் கண்டுபிடிக்க முடியல.
இது பொங்கல் பாறை.
இருபது பேர், இருபது மெம்பர் இருக்கும்.
இப்படியே கீழே இறங்கினா பாபநாசம்,
பன்னிரண்டு பேரு,
பன்னெண்டு.
நெல்லை மாவட்டம், தென்காசி, தென்காசி, நெல்லை,
பன்னிரண்டு பேர்ல ஒரு ம ஒரு கேரளா, பாக்கி தமிழ்நாடு.
ஆமாம் ஆமாம் போகலாம்.
இடதுபுறம், வலதுபுறம் கேரளா.
தமிழ்நாட்டில் ஈரண்டு பாஸு, ஈரண்டு ஆளு, நாலு பேரு, அஞ்சு பேரு, ஒரு ஆளை கண்டுபிடிக்கல.
இந்த மலை பொங்கல் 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 வைக்கக்கூடிய மலைன்றது பொங்கல் மலைன்னு சொல்லுவாங்க.
ஒரு ஆள் மாத்திரம் பறக்க வராரு. பின்ன ஒரு மலையாளிங்கும்போது நமக்கு ஒரு நமக்கு அது கரெக்டாக மனசுல இருக்கு. அவர் ஒரு ஆளாக கரெக்டாக தெரியும் எனக்கு.
சரி,
பாக்கியுள்ள ஆளெல்லாம் எங்கோடி போகுதுன்னு எனக்கே தெரியல. ம்.
கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வாங்க.
இதுதான் இதை ரீசன் ஃபோட்டோ எடுத்து ஃபோனே இல்லை ஃபோட்டோ
நானே
புடிச்சு பால் சொல்லு கட் பண்ணு, சும்மா ஓடுது.
சும்மா விடுது.
என்ன தரா? Thank you. எடுத்துட்டேன் பாருமாம்மா.
மலை பயணம் செல்கிறோம். எங்கே பயணம், எதற்கு பயணம்? அகத்தை மலை பயணம் செல்கிறோம்.
பார்த்து வா, மெதுவாவா, அர்ஜென்ட் இல்லை.
மேலே ஒரு டைம் போய் வரணும். கேத்திநாத் ஒரு டைம் போய் வரணும். கேத்திநாத் கூப்பிட்டாங்க.
கேதார்நாத். ஆ ஆ
ஆ ஆ பிரியாணி,
மட்டன் பிரியாணி.
ஏய் வீடியோ ஒன்றுப்பா, வாங்கப்பா. நான் யாருண்ணா? காட்டினா காட்டினா என்ன நான் இங்கேடா பட்டா.
ஏய்
ஆ ஸ்டார்டிங் அடி போட போட. யார் பிடிச்சிங்கிறது பாரு, காலுக்குள்ள ஏதோ அட்டை பிடிச்சிக்குது பாரு.
என்ன தேய்க்கலாம் அப்படி வேணாம். கழட்டி என்னண்ணா இப்படி ஃப்ரீயாக விடு. இங்கே விட இங்கேயா?
அதே
பின்னாடி ஏதோ வர மாதிரி இருக்குது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தேய்ச்சி எரியும், அதுதான் ஒரு பிரச்சனை, எரியும்.
ஏ அகத்தியர் நடந்து வர்றாரு பாருங்க.
மெதுவா நீ சோறு. ஆ
கால் நல்லா நல்லா
எப்பா நீங்கள் வந்துடுப்பா, ஒன்றும் அது பயப்படாத, நான் இங்கிறேங்க.
தெரியல.
என் கூட வரவர் மசாஜ் சென்டர் வச்சுக்கிறாரு. யாருன்னா மசாஜ் பண்ணதான் பண்ணிக்காங்க, ஃப்ரீ.
முட்டி முட்டி வலிக்கும்.
இல்லை, இங்கே தான் என்னால் முடியும்.
அங்கெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, இங்கே பிடிச்சிருக்கு. இங்கே தானே
போதும் போதும், விடு விடு.
அதிகமாக அடித்தாலும் வலிக்கும். வலிக்குன்னா அவருக்கு பெயின் வந்துடும் அந்த இடத்துல.
கொஞ்சம் திண்டம்.
காலை பிடிச்சி நாலு இழு இல்லை
இல்லை வேணாம்
வலிக்கு தானே.
கீழே இறங்கிடுச்சு.
ஏய், குச்சி எடுத்து உருட்டி விட அப்படியே.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏப்பா அந்த போல
ஏய்.
ஏய் கல் எடுத்து உருட்டே உருட்டே.
உருட்டு.
ஆ.
அதை கட் பண்ணு.